அனைவருக்கும் வணக்கம். இது நான் ஊருக்கு வந்த மறுநாள் இல்லைங்க, முதல் நாள் நைட்டு தான் ஊருக்கு வந்தோம். அதனால் மறுநாள் போய் காலையில் மாடிக்கு போகணுங்கிற ஒரு அவசரம். ஏன்னா செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். செடிகள்னால் தொட்டியில் உள்ள செடிகள்லாம் வாடி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த இடையில எங்கள் வீட்டில் அவர் வரும்போது ரெண்டு தடவை வந்துட்டு போகிறப்ப எல்லாம் கருகிடுச்சு அப்படின்னாரு இல்லையா, அது மனசில் நினச்சிட்டேன். ஆனால் வந்து சோத்துக்கத்தாழை வந்து அப்படியே வதங்கி இருக்கும். பட் அது அடுத்து மழை பெஞ்சால் செழிப்பாக வந்துடும் அப்படின்னு அதில் ஒரு ஹோப் இருந்துச்சு. முருங்கை மரம் எப்படி இருக்கும், கொடிக்காய் மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு மொதல் காஃபியை போட்டதுங்க தூக்கிட்டு மாடிக்கு தான் வந்தேன். வந்து அதான் எடுத்து காஃபி டம்ளர் காட்டுறேன். வரும்போது கிளைமேட் வந்து கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் மாற்றி மாற்றி வெளிச்சம் வந்து சூரிய ஒளியும் அந்த மேகத்துக்கு இடையில இடையில வெளியில் வரும்போது வெளிச்சமும் இருந்துச்சு. இந்த தூரத்துலேருந்து அப்படி உங்கள்கிட்ட காட்டிடும் அப்படின்னு. அப்போ சோத்துக்கத்தாழை ஃபுல்லாக எப்படி வாடி பார்த்தீங்களா? இதுதான் ஊருக்கு வந்த மறுநாள். அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை மரம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அலசலை தான் இருக்குது, ஏன்னா அடர்த்தியாக இல்லை. இந்த சூரிய ஒளி பாருங்கள் மேகத்துக்கு இடையில. இந்த கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை ரசிச்சுக்கிட்டே இந்த காஃபியை மொதல் குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் காஃபியையும் தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் செடியை பார்க்கணும், அதை நான் பார்க்கணும், நான் பார்க்குறத உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இது கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வந்து அதை மாற்றி மாற்றி வெயிலும் அந்த மேகமும் மூடிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த வீடியோ எடுத்தது தாங்க. அப்போ பாருங்களேன், செடிகளில் வந்து அடர்த்தி கிடையாது. பட் கொடிக்காய் மரமும் ஓரளவு நல்லா காய்ச்சிருந்துச்சு. அதெல்லாம் காய் பறித்து காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா உங்களுக்கு. அந்த வீடியோ முன்னாடி போட்டுட்டேன். இதுக்கு பேசணும், கொஞ்சம் தெளிவாக பேசணுங்கிறது இந்த வீடியோ இப்போ லேட்டாக போடுறேன். அப்போ ஒரு டல் கிளைமேட்டு காலையில் காஃபியோடு வந்து இதை ரசித்தேங்க. அந்த குயில் சத்தமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.